அன்புடைய அனைவருக்கும் அருள்மிகு Kathayee Amman பிரசன்ன ஜோதிட நிலையத்திலிருந்து ஜோதிடர் ரவியின் அன்பு வணக்கங்கள். நாம இன்னைக்கு மே மாத பலன்கள் மற்றும் குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தி பார்க்க போறோம். முதல்ல மே மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்துட்டு இறுதியா குரு பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம், கவலைகள் தீரும் கும்பம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ கும்பராசிக்கான மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மே மாதத்தின் கிரக நிலைகள் கும்பராசிக்கு என்ன அமைப்புகள் இருக்குது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ராசியிலே ராசிக்கு அதிபதியான சனி பகவான் இருக்கிறாரு. அது ஜென்ம சனி அப்படிங்கிற நிலைமையில அவர் அங்கே அமர்ந்திருக்கிறாரு. அடுத்ததாக ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் பார்த்தோம்னா புதன், ராகு, செவ்வாய் இவங்க அமர்ந்திருக்கிறாங்க. புதன் மே பத்து வரையிலும் மீன ராசியில் இருப்பார். அதுக்கு பிறகு மேச ராசிக்குள்ளே போயிடுறாரு. மேச மேச ராசியில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா மூணாம் இடமான மேச ராசியில் எந்தெந்த கிரக அமைப்புகள் இருக்குது அப்படின்னா சூரிய பகவான் இருக்கிறாரு. அவர் மே பதினாலு வரலும் அங்கே இருப்பார். அதிலிருந்து மே பதினாலுக்கு பிறகு ரிஷப ராசிக்குள்ளே வந்துடுவார். சுக்கிரனும் அங்கேயே இருக்கார். அவரும் மே பத்தொன்பதுக்கு பிறகு ரிஷப ராசிக்குள்ளே வந்துடுவார். ரிஷப ராசியில் நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் பார்த்தோம்னா குரு பகவான் மே ஒன்றுக்கு பிறகு அங்கே வந்துடுறாரு. மே ஒன்றுலேருந்தே அங்கே வந்துடுறாரு. எட்டாம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இதுதான் இந்த மாதத்தின் கிரக நிலைகள். அதாவது கும்பராசிக்கான கிரக நிலைகள் இப்படி தான் இருக்குது. இந்த கிரக நிலைகள் எப்படி இருக்கும் கும்பராசினருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்மத்திலேயே சனி பகவான் இருக்கிறதுனால அந்த மூன்று நட்சத்திரங்கள்லையும் சனி பகவான் வரும்பொழுது கொஞ்சம் கடுமையான பாதிப்பை தரக்கூடிய நிலைகளில் இருக்கிறாரு. இருந்தாலும் கூட வேறு வேறு அமைப்புகளில் கிரக நிலைகள் நல்ல அமைப்பை பெற்று இருக்கிறதுனால நல்ல ஒரு நிலைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக தாங்க இருக்குது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். அதே போல் நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் குரு பகவான் போய் அமர்ந்திருக்கிறதும் நல்ல விஷயங்கள் தான். அப்போ ஒரு வகையில் சங்கடங்களை தந்தாலும் கூட இன்னொரு வகையில் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய நிலைகளில் இந்த மாதம் முழுக்கவே கிரக நிலைகள் இருக்கிறது நல்ல ஒரு விஷயம்தான் கும்பராசிக்காரர்களுக்கு. தொழில் எப்படி இருக்கும் கும்பராசினருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா தொழில் ஸ்தான அதிபதியான செவ்வாய் பகவான் இந்த மாத தொடக்கத்திலிருந்து இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு, தனஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ தாராள தனவரவு கண்டிப்பாக இந்த மாதங்கள் தொழிலில் இருக்கும். என்ன தொழிலுக்காக கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இது அமைஞ்சிடும். ஏன்னா மூணுக்கு அதிபதி ரெண்டில் அமரும் பொழுது சிறு தூர பயணங்கள், சிறு வெளியூர் பயணங்கள் போன்ற நிலைகளில் தொழில் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக கொடுக்கும். அப்படின்னாலும் கூட தொழிலில் ஒரு வருமானத்தை கொடுத்து அதன் மூலமாக சிறப்பான ஒரு மாதத்தை தரக்கூடிய ராசி கும்பராசி அப்படின்ற நிலையில் கும்பராசி நல்ல ஒரு நிலைகளில் தான் இருக்குது. வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சந்திர பகவான் இந்த மாத தொடக்கத்திலேயே பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் கூட அவர் நகரக்கூடிய இடங்கள் அப்படிங்கிற நிலையை வச்சு பார்க்கும் பொழுதும் இப்போ ராசிநாதன் இருக்கக்கூடிய நிலைகள் அப்படின்னு பார்க்கும்போதும் வேலைகளில் சிறு சிறு சங்கடங்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய நிலைகளை தருவார். அதனால் வேலை செய்கிற இடங்கள்லையும் வேலை செய்கிற ஆட்கள் மூலமாக வருகிற பிரச்சனைகளை கொஞ்சம் கவனத்தோடு எதிர்கொள்ளுங்க. கவனமாக சிந்தித்து செயல்படுங்க, நல்லாயிருக்கும். மற்றபடி தொழில் இந்த மாதம் சிறப்பாக தாங்க இருக்கும். பெரிய அளவில் கெடுபலனை இந்த மாதம் கொடுக்காது. என்ன ஜென்மசனி அப்படிங்கிறதுனால மட்டும் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கிட்டிங்கனாவே போதும். மற்றபடி பெரிய அளவில் இந்த மாதம் தொழிலில் பெரிய முடக்கத்தை தந்துவிட போகிறதில்ல கும்பராசிக்கு அப்படின்னு சொல்லிடலாம். குடும்ப நிலை எப்படி இருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாம் இடத்துக்கு அதிபதியான குரு பகவான் நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்துக்கு போயிருக்கனால குடும்ப நிலைகள் இந்த மாதம் நல்ல சிறப்பாக தாங்க தரும். நல்ல சிறப்பான அம்சமாகவே குடும்ப நிலைகளில் ஓரளவுக்கு சந்தோஷம் இருக்கிற மாதமாகவே இந்த மாதம் முழுக்க இருக்கும். அவர் பார்க்கக்கூடிய இடங்களும் நல்லா இருக்கனால ஓரளவுக்கு குடும்ப நிலைகள் சிறப்பாக தான் இருக்கும். அடுத்தது இல்லத்தரசிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஏழாம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் மூணாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால மே பதினாலு வரலாம் அங்கே இருக்கிறாரு. அப்போ குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கக்கூடிய மாதமாக இது இருக்குங்க. இருந்தாலும் சில முடிவுகளை தைரியமாக நீங்கள் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் மூலமாக சில வேண்டாத விஷயங்களை குடும்பத்துக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்தக்கூடிய காலமாகவும் அமைஞ்சிரும். அதனால் நீங்கள் எடுத்துக்கிற முடிவில் கொஞ்சம் பக்குவம் தேவை. ஆலோசித்து பொறுமையாக முடிவெடுத்து செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிற நிலைகள் இருக்குது இல்லத்தரசிகளுக்கு. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆறாம் இடத்து சந்திர பகவான் ராசியிலேயே இருக்கிறனாலையும் இப்போ கோச்சாரத்தில் பன்னெண்டாம் இடத்துல தான் ஆரம்ப காலகட்டங்களில் இருக்கிறார். இருந்தாலும் கூட சனி மேலே வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் சார்ந்த பிரச்சனைகளை இந்த வருடம் முழுக்கவே அடுத்த சனி பயிற்சி வரலுமே கொஞ்சம் கவனத்தில் கொண்டுக்கிறது எப்பவுமே சிறப்பாக இருக்கும். இந்த சனி பயிற்சி முடிகிற வரலுமே கும்பராசினர் உடல்நிலை சார்ந்த விஷயங்களில் கவனத்தோடு இருங்க, அதுதாங்க சிறப்பு. வருகின்ற குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் இவர்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நான்காம் இடத்துல குரு பகவான் வந்துடுறாரு. நான்காம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய பார்வைகள் நல்ல இடங்கள் தான். நான்காம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பார்க்குறாரு. அப்போ எட்டாம் இடத்தை பார்த்தா கடன் வருமே அப்படின்னா கடன் கண்டிப்பாக வருங்க. ஆனால் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா அந்த கடன் தீரக்கூடிய வருடமாகவும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு ஜென்மத்திலே இருக்கனால ஜென்ம நட்சத்திரத்தில் சனி பகவான் கண்டிப்பாக வரும் பொழுது கடன் வாங்கக்கூடிய சூழலையும் மன உளைச்சலையும் ஏற்படுத்துவார். அதிலிருந்து கொஞ்சம் விலகி வெளியில் வாங்க வந்தீங்கன்னா கடன்லேருந்து கொஞ்சம் வெளிப்படுற காலமாக இருக்கும். ஆனால் கடன் வாங்குறதுக்கான தூண்டுதல் அதிகமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கடனை தவிர்த்துறது நல்ல விஷயங்கள் தான் அப்படிங்கிற நிலையில் குரு பகவான் இருக்கிறாரு. ஏன்னா குரு பகவான் நல்ல நிலைகளில் தான் இருக்கிறாரு. முதல்லையாவது மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது சனி பகவானுடைய பார்வையில் இருந்ததுனால ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்தார். இப்போ இந்த ஒரு வருட காலம் ஓரளவுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய காலத்தில் தான் இருக்கார். அவர் எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால கடன் கொஞ்சம் அடைபடுற காலமாகவும் இந்த காலம் இருக்கும். அடுத்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. பத்தாம் இடத்தை பார்க்கறது சனி பகவான் இங்கே வரும் பொழுது, அதாவது ஜென்மத்துக்குள்ளே வரும் பொழுது அவர் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். அதன் மூலமாக தொழிலில் ஒரு முடக்கத்தை தந்துக்கிட்டு இருந்தார். இப்போ ஜென்ம சனியாக இருந்தாலும் கூட குரு பகவான் பார்க்கறனால பத்தாம் இடத்தை பார்க்கறனால தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாகும். அதன் மூலமாக கொஞ்சம் சுகம் கிடைக்கும் காலமாகவும் அமைஞ்சிருங்க. அதே போல் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இதுவரையிலும் நிம்மதியான தூக்கம் இல்லை. அதாவது ஏழரை சனி வந்ததுலேருந்தே தூக்கம் இல்லை, துயரத்தோடு தான் இருந்தீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்கிற காலங்களில் தான் இருந்தது. இப்போ இந்த பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால எப்படி இருக்கும் இவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிம்மதியான தூக்கத்தை கொடுத்துருங்க. மொதல் விஷயம் நிம்மதியான தூக்கத்தை கொடுத்துரும். இதுவரையிலும் இருந்து வந்த விரயங்கள் மாறி நல்ல ஒரு நிலையை எட்டக்கூடிய வருடமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமைஞ்சறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லைங்க. அதே போல் கும்பராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் விரிவாக நமது சேனலில் பதிவிட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.